கலா ரசனையும் அன்பில் தோய்ந்த இதயமும் கொண்ட சபையோருக்கு வளமான வணக்கங்கள். உங்கள் அத்தனை பேரையும் மேடையேற்றினால் இடம் இருக்காது என்பதாலேயே உங்கள் சார்பாக நான் இங்கு வாழ்த்த வந்திருக்கிறேன். இந்த வாழ்த்தும் வாய்ப்பும் கல்கி இதழில் தலைமை துணையாசிரியராக இருந்து அடிக்கடி கலாஷேத்ராவுக்கு ஆசிரியரோடு பயணப்பட்டு இசை சிறப்பிதழை வழங்கியவன் என்ற காரணமாக இருக்கலாம். வழுவூர் பாணி, மைசூர் பாணி, பந்தநல்லூர் பாணி என்று தொடர்கையில் கலாஷேத்ரா பாணி என்பது தனித்துவமானது. அதனுடைய தொடர்ச்சியான பணிதான் இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. நண்பர்களே, நாட்டியம் என்பது தனி மனித கண்டுபிடிப்பு அல்ல. ரிக்வேத பொருளும் சாமவேத பண்ணும் யசுர்வேத அபிநய பாவமும் அதர்வண வேத நவரசமும் கலந்து பிரம்மன் நாட்டிய கலையாக கட்டுமானம் செய்து பரத முனிவருக்கு அளிக்க, அதில் இன்னும் சில விஷயங்களை சேர்க்க விரும்பி ஈசன் தண்டு முனிவரை கொண்டு தாண்டவமும் பார்வதியை கொண்டு லாஸ்ய நடனத்தையும் சேர்த்து இறைவன் முழுமையாக்கினார். பிறகு அந்த கலையை தானே ஆடி அதில் அரசனானான், நடராஜனானான். அப்படியான சிறப்பு மிகுந்தது இந்த நாட்டியம். திருமந்திரத்திலே ஒரு பாடல் வரும். தானே தனக்கு தகுநட்டம் தானாகும், தானே அகார உகாரமாய் தாய் நிற்கும், தானே ரீங்காரம் அத்தத்துவ கூத்துக்கு, தானே உலகில் தனி நடந்தானே. இதனுடைய பொருள், சிவன் தானே ஆடத்தக்க கூத்து வகைகளை வகுத்துக் கொள்வான். பின்பு அந்த கூத்துக்களை மந்திரங்களாக வடிவாக்கி ஆடுவான். அந்த கூத்து வகைகளுக்கு சக்தியின் கூத்திலும் தான் நின்று நிறைவான். சில கூத்துகளை தன்னுடையதாகவே ஆடி பார்ப்பான் என்கிறது திருமந்திரம். அப்படி உலகில் எந்த கலையும் இறைவனோடு தொடர்புடையது அல்ல. நடனம் மட்டும்தான் நேரடியாக இறைவனோடு தொடர்பு கொண்டுள்ளது. அந்த நடனத்தை இங்கு ஜெய்ஷ்ணவி தொடங்கியிருக்கிறார் தனது அரங்கேற்றத்தின் மூலமாக. நண்பர்களே, ஜெய்ஷ்ணவி என்கின்ற அந்த பெயரிலே ஒரு மூன்று சொற்கள் ஒளிந்திருப்பதாக தெரியும் உங்களுக்கு. ஜெய், விஷ்ணு, நவி. ஜெய் என்பது வெற்றி. ஜெய் விஜயி பவ என்று நீங்கள் வாழ்த்துவதற்காகவே அந்த பெயரிலே முதல் இரண்டு எழுத்தே ஜெய் என்று தொடங்கியிருக்கிறது. விஷ்ணு காப்பவது, நவி என்றால் புதுமை. நாட்டியத்தில் புதுமையான வெற்றிகளை செய்து காப்பவர் என்ற பொருள்தான் அவர்கள் திட்டமிட்டு முன்கூட்டியாக வைஷ்ணவி என்று பெயர் வைத்தார்களோ தெரியாது. இந்த இடத்தில் அவர் அதை நிரூபித்திருக்கிறார்.
எந்த ஒரு கலையையும் கற்பதற்கு குரு முக்கியம். குரு என்ற சொல்லுக்கு இருள் விளக்குபவர் என்று பொருள். ஈஸ்வரனை காட்டிலும் குரு பெரியவர். ஈஸ்வரனை பார்க்க முடியாது, ஆனால் குருவை பார்க்கலாம். ஈஸ்வரனுக்கு ஏகப்பட்ட வேலைகள், ஆனால் குருவுக்கு தமது சிஷ்யர்களின் முன்னேற்றத்து மட்டுமே அக்கறை. விவேக சூடாமணியில் இருப்பதை காஞ்சி மகாபெரியவர் மொழிபெயர்த்து எழுதியிருப்பார் தெய்வத்தின் குரல் என்ற நூலிலே. தெய்வ அனுகிரகத்தால் மூன்று வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று, மனிதனாக பிறப்பது. இரண்டு, தத்துவங்களை அறியும் ஆசை கொள்வது. மூன்றாவது என்ன தெரியுமா? மகா புருஷனான ஒரு குரு கிடைப்பதுதான். நண்பர்களே, அப்படியான குருவாக நடனத்தில் அமைந்தவர் கலையில் தேர்ச்சியும் கலைஞான அனுபவமும் கலை மீதான பக்தியும் கொண்ட ஸ்ரீ எஸ் முருகேஷ் அவர்கள். அவர்களை நீங்கள் கைரேகை கரையும் வரை கை தட்டலாம். 7 வயதில் வைஷ்ணவி தொடங்கி இன்று ஒரு புள்ளியாக தொடங்கியிருக்கிறார் ஆட்டத்தை. துவங்கி நிறைய இடத்தில் துவங்கி என்ற சொல் வந்து கொண்டே இருந்தது. நண்பர்களே, கல்கி பத்திரிகையை பொறுத்தவரையில் துவங்கி என்ற சொல்லை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். கல்கியினுடைய பேத்தி சீதாரவி அவர்கள் அந்த துவங்கி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. நான் அங்கிருந்து வந்த மாணவன் அல்லவா, அந்த கல்கி குடும்பத்திலிருந்து வந்தவன் என்பதால். ஏனென்றால் துவங்கி என்ற சொல்லிலே துவக்கி இருக்கிறது. துவக்கி என்றால் துப்பாக்கி. எனவே துவங்க என்ற சொல்லை போடாமல் தொடக்கம் என்று போட சொல்வார்கள். இந்த இடத்தில் அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இது ஒரு புள்ளிதான். இந்த புள்ளியிலிருந்து அவர் கோட்டை தொடங்கி இருக்கிறார். நண்பர்களே, இந்த அரங்கேற்ற விழாவில் பக்கவாத்திய கலைஞர்களை பரந்த மனம் கொண்டு பாராட்ட வேண்டும். வாய்ப்பாட்டுக்கான டாக்டர் சூர்யா முருகேஷ் 2020 அப்பாவும் பிள்ளையும், அதாவது ஸ்ரீ முருகேஷும் சூர்யா முருகேஷும் சேர்ந்து செய்த நட்டுவாங்கம் இன்ஸ்டாகிராமில் இருக்கு, போய் பாருங்க. 2020 பல முறை நான் போட்டு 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 பார்த்து ரசித்து பலருக்கு ஷேர் செய்த ஒன்று அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய ரெண்டு அப்பாவும் மகனும் மாறி மாறி அந்த நட்டுவாங்கத்திலே அவர்கள் அதை வீடியோவாக எடுத்து பதிவு செய்திருப்பார்கள். Mridangam Sarvesh Karthik, violin M E Srinivasan, புல்லாங்குழல் ஜி நடராஜ். சிவனின் குரலை நகலெடுத்து வந்தது போல் ஸ்ரீ கணேஷ். குரலாது கடவுளே வந்து பேசுற மாதிரி இருக்கு அந்த குரல். இது இரண்டாவது முறையாக நான் அவர் குரலை மெய் மறந்து கேட்கிறேன். இதற்கு முன்பாக எங்கள் டாக்டர் நந்தினியினுடைய மகள் அரங்கேற்றத்துக்கு அந்த குரலால் வசப்பட்டோம். இன்றும் அதே சிவகுரலை கேட்கிறோம். ஆக இந்த பக்கவாத்தியத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுடைய பெயரையும் பாருங்களேன், எல்லாமே கடவுளுடைய பெயர்கள். எல்லா கடவுள்களும் கலைஞர்களின் ரூபத்தில் கூட்டணி வைத்து இந்த அரங்கத்திற்கு வந்திருப்பதாகத்தான் தெரிகிறது. இது ஒரு வகையான மகிழ்ச்சியான ஒரு விஷயம். பரதம் என்பது கலை மட்டுமல்ல, அது கலாச்சாரம், பண்பாடு மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளை காப்பாற்றும் வஸ்து. நந்திகேஸ்வரர் அருளிய அபிநய தர்ப்பணத்தில் அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு பயனையும் நீங்கள் பெற வேண்டும் என்றால் நாட்டியத்தால் முடியும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி நான்கு பயனையும் பெறுவதற்காகத்தான் இந்த ஜெய்ஷ்ணவி இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறார். நடனமும் ஒரு யோகம்தான், அது ஒரு மகா உடற்பயிற்சி கலை. நண்பர்கள், நீங்கள் நிறைய பார்த்திருப்பீர்கள், ரசித்து ரசித்து பார்த்திருப்பீர்கள். தில்லானா மோகனாம்பாள் பத்மினியினுடைய ஆட்டத்தை. அவருக்கு மகன் இருக்கக்கூடிய வயதிலே அந்த படத்தில் நடிக்கும் போது அவருக்கு வயது 36. 36 வயதிலே என்ன அருமையான நாட்டியத்தை அவர் ஆடியிருப்பார். அப்படி என்றால் அது ஒரு யோக கலையாக, உடற்பயிற்சி கலையாகவும் உங்களுக்கு தெரியாமல் அது இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான், அந்த நடனத்தினுடைய மேன்மையை சொல்வதற்காகத்தான் சொல்கிறேன். அந்த காலத்தில் 70,000 பேர் இழுத்தும் நகர முடியாத திருவாரூர் தேரை, ஆழி தேரை கொண்டி என்ற நடன கலைஞை தனது நாட்டியத்தால் நகர வைத்தார் என்பது நமது புராண குறிப்புகள். நமது புராணம் சொல்வது போலவே பார்த்தால் வைஷ்ணவி ஜெய்ஷ்ணவி நாட்டியத்தை நோக்கி நகர வைத்த அவர்களுடைய பெற்றோரான ராஜி பாரதி பிரியாவை நாம் பலமாக பாராட்டலாம். அந்த தம்பதிகளுக்கு பாராட்டு. இங்கு ஆடிக்கொண்டிருந்த போது இடையிலே தவிர்க்க முடியாத மின்வெட்டு வந்தபோது கூட கணேஷ் சொன்னது போல எந்த இடத்தில் விட்டார்களோ அந்த இடத்திலிருந்து சற்றும் தளராமல் தொடங்குவது என்பதுதான் ஒரு கலைஞருக்கான சவால். அதை மிக சிறப்பாகவே ஜெய்ஷ்ணவி செய்திருக்கிறார். இந்த இடத்தில் ஆடுகிற போது நட்டுவாங்கத்தை பார்ப்பதா, கூட சேர்ந்து அவருக்கு போட்டியாக இருந்த மிருதங்கத்தை பார்ப்பதா, ஆடுகிற அம்மணியினுடைய ஆட்டத்தை பார்ப்பதா என்கின்ற ஒரு குழப்பத்தை இந்த கலை நமக்கு மிதமிஞ்சிய ஒரு போதையாகவே இந்த அரங்கத்தில் நமக்கு தந்திருக்கிறது. அத்தகைய ஆட்டத்தை, அத்தகைய அரங்கேற்றத்தை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருந்த குருவுக்கும் பக்கவாத்திய கலைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இத்தனை நேரம் நீங்கள் கைத்தட்டி ஆரவாரமாக இருந்து ரசித்து உற்சாகப்படுத்திய உங்களுக்கும் என்னுடைய ஈசன் சகல வல்லமைகளும் பலிப்பாராக. நன்றி, வணக்கம்.